நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டு தற்போது தேர்தல் பிரச்சாரங்கள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் திமுக மூத்த தலைவர் TR பாலுவின் முதல் தாரத்து மகள் TRB Manonmani பாஜகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. திமுகவில் அமைச்சராக இருக்கும் TRB ராஜாவுக்கு எதிராக TR பாலுவின் மகளையே முன்னிறுத்த பாஜக திட்டமிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக திருச்சி சிவாவின் மகன் திருச்சி சூர்யா பாஜகவில் இருக்கும் நிலையில் தற்போது TRB மனோன்மணியும் பாஜகவில் இணைவது திமுகவுக்கு நெருக்கடியாக மாறும் என தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.